என் பேர் சர்புதீன். 15 16 வருஷமாக இந்த அல் - அமீன் ரீ போரிங் சென்டர் நடத்தி கொண்டிருக்கிறேன். எனக்கு நிறைய கஸ்டமர் வருகிறார்கள். வெளியூர் கஸ்டமர் அதிகமாக வருகிறார்கள். லோக்கல் கஸ்டமர் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. நல்லபடியாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். நல்ல தரமான ஜாமானுங்க போடுறேன். ரேட்டும் கம்மி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தடவை கொடுத்து பாருங்கள், வேலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். தரமாக இருக்கும். நல்லா லைஃப் நல்லா கொடுக்குற மாதிரி தான் செய்கிறேன். மகைல் பிஷன், உஷா பிஷன் தான் போடுறேன். மேக்கப் கிட்டு, NPC bearing, EVL valve தான் போடுறேன் ஜாமானுங்க. நீங்கள் ஒரு ஒரு திருப்பு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் அடுத்தால நீங்கள் கொடுங்க. மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். திருப்தி இல்லாட்டி என்கிட்ட சொல்லுங்கள். அதை நான் நிறைவேற்றி நான் சரி பண்ணி தரேன். மிக்க நன்றி.
கடை எந்த அட்ரஸ்ல இருக்கு?
Othakadai old post office road, Thirupalli எதிரில், திருப்பள்ளி அருகில் உள்ளது அல்-அமீன் ரீ போரிங் சென்டர்.
அமௌண்ட் எல்லாம் எவ்வளோ வாங்குறீங்க?
செட்டுக்கு சூப்பர் எக்ஸலுக்கு 1.2, டிவிஎஸ்க்கு 1.100, 1100, ஸ்ப்ளெண்டருக்கு 2,500. எல்லாம் ஒரிஜினல் ஜாமானா போட்டு 2,500 வாங்கிட்டு இருக்கேன். மற்ற பல்சரு 150 சிசி கூட உள்ளதுக்கெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாமானுங்க போட்டு நாங்கள் 3 ரூபா, 300 இந்த அளவுக்கு நாங்கள் செஞ்சு தரோம். ரேட்டு கம்மி. மற்ற இடத்தோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே ரேட்டு கம்மியாக இருக்கும். அதை தரமாக செஞ்சு தரேன். இதை கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அல்-அமீன் ரீ போரிங் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நான் திருப்தியாக உங்களுக்கு நான் மனசு திருப்தியாக உங்களுக்கு பண்ணி தரேன். நேரில் வந்து ஒரு திருப்பு நீங்கள் கன்சல்ட் பண்ணி பாருங்கள். மிக்க நன்றி.